அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்த்துட்ருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு காலகட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு ராசியை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதாவது மிதுன ராசி ரொம்ப ரொம்ப சோர்வான ஒரு நிலையில் இருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாங்க. இந்த மிதுன ராசிக்கு இப்போ மிகப்பெரிய ஒரு மாற்றம் அவங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய ஒரு காலம் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த கார்த்திகை மாதத்துடைய ராசி பலன்கள் அந்த மாதிரி அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. இது நாள் வரைக்கும் நீங்கள் பட்ட கஷ்டங்களுக்கும் நீங்கள் பட்ட துன்பங்களுக்கும் ஒரு விடிவு காலம் கொடுக்குற ஒரு காலமாக இந்த ஒரு காலத்தை நீங்கள் கண்டிப்பாக எடுத்துக்கலாம். அப்படி மிதுன ராசிக்கு இந்த ஒரு மாதத்தில் என்னென்ன மாதிரியான மாற்றங்கள் நடக்க போகுது, நீங்கள் என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுன்னு நிறைய முக்கியமான விஷயங்களை பற்றின இந்த ஒரு வீடியோ ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை முழுசாக பாருங்கள். நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே மிதுன ராசிக்காரங்களுக்கு ரெண்டு விதமான கேரக்டர் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ராசியுடைய அதிபதி அப்படின்னு பார்க்கும்போது புதன் பகவான். இது காற்றுக்குரிய ஒரு ராசி அப்படின்னு சொல்லப்படுது. இதோடைய இந்த சின்னத்திலேயே பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமான ஒரு பெண்களுடைய உருவம் தான் இருக்கும். அதனாலேயே இவங்களுக்கு ரெண்டு விதமான குணங்கள் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மிதுன ராசிக்காரங்களுக்கு புதிய கருத்துக்கள் அடிக்கடி உருவாயிட்டே இருக்குமா. அவங்க மனசுக்குள்ளேயும் அவங்களுடைய புத்தியிலையும் நிறைய எண்ணங்கள் உருவாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க பார்க்கவே ரொம்ப அமைதியாகவும் எந்த விதமான பிரச்சனைக்கும் போகாதவங்களாக இருப்பாங்களா. ஆனாலுமே இப்போ ஒரு சில காலமாக இவங்களுடைய வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகளும் நிறைய விதமான துன்பங்களும் தான் இருந்திருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. கார்த்திகை மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு நிலை மாற்றம் ஏற்படுது அப்படின்னு பலரும் சொல்லியிருக்காங்க. மேலும் இவங்களுடைய வாழ்க்கையில் இது நாள் வரைக்கும் அவங்க பட்ட கஷ்டங்களுக்கு 2 மடங்கான சந்தோஷத்தை கண்டிப்பாக நீங்கள் இந்த ஒரு காலகட்டத்தில் பெறுவீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மிதுன ராசிக்கான பொதுவான பலன்கள் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுடைய வாழ்க்கையில் இது நாள் வரைக்கும் நீங்கள் பட்ட கஷ்டங்கள் எல்லாமே நீங்கும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். வீண் வாக்குவாதங்களை தவிர்க்கிறது மூலியமாக இந்த மாதம் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளில் எல்லாமே வெற்றி அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கும். வரவுக்கேற்ற செலவு கண்டிப்பாக இருக்கும். எதையும் சாதிக்கிற திறமையும் சாமர்த்தியமும் உண்டாகுது. மனோதைரியம் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த ஒரு காலகட்டம் இருக்குது. எந்த ஒரு முயற்சியோ இல்லை எந்த ஒரு முடிவையோ நீங்கள் தைரியமாக எடுக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. மற்றவங்களால் நீங்கள் குற்றம் சாட்டப்படக்கூடிய நிலை கண்டிப்பாக இருந்திருக்கும். இதுக்கு மேலே அந்த மாதிரியான பிரச்சனைகள் நிச்சயமாக இருக்காது. குடும்பத்தில் திருமணம் தொடர்பான காரியங்கள் சாதகமான பலன்களை உங்களுக்கு தரும். குடும்பத்தில் இதுவரைக்கும் இருந்த மறைமுகமான எதிர்ப்புகள் மறையக்கூடிய காலமாக இது கண்டிப்பாக இருக்குங்க. உங்களுடைய வார்த்தைகளுக்கு மதிப்பு அதிகரிக்கும். கணவன் மனைவியிடையே இருந்த மனக்கசப்பு நீங்கும். பிள்ளைகள் உங்களுடைய பேச்சுக்கு செவி சாய்த்து நீங்கள் சொல்லக்கூடிய விஷயங்களை கண்டிப்பாக கேட்பாங்க.
வாய்க்கு ருசியான உணவு கிடைக்க நிறைய வாய்ப்பு இருக்குது. தொழில் வியாபாரம் மூலியமாக லாபம் அதிகரிக்குது. வாக்கு வன்மையால் தொழில் வியாபாரம் சிறப்பாக நடைபெறும். புதிய வாடிக்கையாளர்கள் கிடைப்பாங்க. பழைய பாக்கிகள், கடன் மாதிரியான பிரச்சனைகள் எல்லாமே நீங்கி உங்களுக்கு லாபம் அதிகரிக்கக்கூடிய காலமாக இது இருக்கும். உத்தியோகம் காரணமாக வெளியில் தங்குற நிலை ஏற்படும். அலுவலகத்தில் அனுசரித்து போகிறது மூலியமாக உங்கள் உத்தியோகத்தில் நீங்கள் நல்ல பலன்களை ஏற்படுத்தலாம். பெண்களை பொறுத்த வரைக்கும் வீண் அலைச்சலும் பயணங்களும் ஏற்பட நிறைய வாய்ப்பு இருக்குது. நேரம் தவறி உண்பதை குறைக்கிறது மூலியமாக உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தையும் நீங்கள் மேம்படுத்தலாம். சாமர்த்தியமான பேச்சு மூலியமாக பெண்களுக்கு மிகப்பெரிய அளவில் நன்மைகள் நடக்க வாய்ப்பு இருக்குது. கலைத்துறையை பொறுத்த வரைக்கும் வாய்ப்பு கிடைக்காம இருந்த இத்தனை நாட்கள்லையும் நீங்கள் பட்ட கஷ்டங்கள் எல்லாத்துக்குமே நல்ல தீர்வாக வாய்ப்புகளை நழுவ விடாமல் பாதுகாக்கிறது மட்டும்தான் ஒரே வழி. புதிய வாய்ப்புகள் கிடைக்கிறதுல சிக்கல்கள் நிறையவே இருந்திருக்கும். நெருக்கடியான சூழ்நிலைகளால் உடல் பாதிப்பு ஏற்பட்டு மன அமைதியும் குறைந்திருக்கலாம். உடன் இருக்கிறவங்களாலேயே வீண் பிரச்சனைகள் ஏற்பட்டு பண விரயம் ஏற்பட நிறைய வாய்ப்பு இருக்குது. கலைத்துறையை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வாய்ப்புகளை நீங்கள் பயன்படுத்துறது மட்டும்தான் உசிதமான செயல் அப்படின்னு சொல்கிறாங்க. அரசியல் மற்றும் பொதுப்பணிகளை பொறுத்த வரையிலும் அதில் ஈடுபடக்கூடியவங்க தன்னை முழுமையாக ஈடுபடுத்தி கொள்ளக்கூடிய நிலை கண்டிப்பாக உருவாகும். இது நாள் வரைக்கும் ஏனோ தானோன்னு தங்களால் முடிஞ்சதை செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் இனிமேட்டு தங்களை தானே அந்த ஒரு விஷயத்தில் ஈடுபடுத்தி முடிந்த வரையும் மக்களுக்கு என்னென்ன வாக்குறுதியை கொடுத்துருக்காங்களோ அதை காப்பாற்ற முயற்சி செய்வாங்க. எடுக்கும் காரியங்களில் தடையே இல்லாமல் வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். பொருளாதார நிலையை பொறுத்த வரைக்கும் ஏற்ற இறக்கமான நிலை காணப்படுதுன்னு சொல்லலாம். பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் ஏற்ற இறக்கமான நிலையே காணப்படுது. எந்த அளவுக்கு வரவிருக்கோ அதே அளவுக்கான விரயமும் செலவும் ஏற்பட வாய்ப்புகள் நிறைய இருக்குது. பணத்தை சரியான முறையில் திட்டமிட்டு செயல்படுவது மூலியமாக பண விரயத்தை நீங்கள் குறைக்க நிறைய வாய்ப்பு இருக்குது. மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் படிப்பில் முன்னேற்றம் அப்படிங்கிறது நிச்சயமாக காணப்படும். இது நாள் வரைக்குமே ஒரு படிப்பில் எந்த விதமான ஈடுபாடும் இல்லாதவங்க கூட இப்போ ரொம்ப ரொம்ப ஈடுபாடு காட்டி அவங்களுடைய படிப்பில் ரொம்ப முன்னேற்றம் பெறுவீங்க. கல்வியில் வெற்றி பெற தேவையான உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு சிலரால் படிக்க முடிஞ்சிருந்தாலும் அவங்களுக்கு பண தேவை இருந்திருக்கும், படிக்க முடியாத நிலை கூட இருந்திருக்கும். அந்த மாதிரியான நிலைகள் எல்லாமே இப்போ கண்டிப்பாக மாறும். ராசியில் எந்த அளவுக்கு நமக்கு பலன்கள் இருக்குது அப்படின்னு நம்ம நம்புகிறோமோ அதே அளவுக்கு நட்சத்திர பலன்களையும் நம்ம நம்பித்தான் ஆகணும். நம்ம ஒரு ஒருத்தரும் பிறக்கக்கூடிய நட்சத்திரம் அப்படிங்கிறது தான் நம்ம ராசியில் இருக்கக்கூடியது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி மிதுன ராசியில் மிருகசீரிடத்துடைய 3ஆம் 4ஆம் பாதம் இடம்பெற்றிருக்கு. அது மட்டும் இல்லாமல் திருவாதிரை அதோடு புனர்பூச நட்சத்திரமும் இந்த ராசியில் வருது. இந்த நட்சத்திரங்களுக்கான பலன்களை இப்போ பார்க்கலாம்.
ராசி பலனில் எந்த அளவுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அதே அளவுக்கு தான் நட்சத்திர பலன்களுக்கும் கொடுக்கணும். மிருகசீரிடம் 3ஆம் மற்றும் 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்க அறிவும் துணிச்சலும் அதிகமாக கொண்டிருப்பாங்களா. இவங்களுக்கு இந்த ஒரு மாதம் அதிர்ஷ்டகரமான ஒரு மாதமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாங்க. குரு பகவான் வக்ரம் அடைந்திருக்க நிலையில ஆட்சியாக சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவானால் உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்குது. பொது வாழ்க்கையில் ஈடுபட்டு இருக்கவங்களுக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்குங்க. தொழில் வியாபாரத்தில் வருமானம் அதிகரிக்குது. எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாத்துலேயுமே வெற்றி உங்களையே வந்து சேரும். உடல்நிலையில் இருந்த பாதிப்புகள் விலகி உங்களுடைய உடல் பலம் அதிகரிக்கும். போட்டியாளர் பலமிழந்து உங்கள் முன்னாடி தோல்வி அடைகிறத நீங்களே பார்க்கலாம். இழுபறியாக இருந்த வழக்குகளும் உங்களுக்கு சாதகமாகவே முடியும். வேண்டுதல்களை நிறைவேற்ற கோயில் வழிபாட்டை மேற்கொள்வீங்க. மற்றவங்களால் கவனம் சிதற வாய்ப்பு இருக்கு. நல்ல வாய்ப்புகளை இழக்க வேண்டிய நிலை கூட ஏற்படலாம். செவ்வாயால் குடும்பத்துக்குள்ள நெருக்கடி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. டிசம்பர் 4 முதல் உங்களுடைய ராசிநாதனான புதன் வக்ர நிவர்த்தி அடையிறதால சிந்தித்து செயல்படுவது நல்லது. இதன் மூலியமா எதிர்பார்த்த பணம் உங்களை வந்து சேரும். சில பல பிரச்சனைகளையும் உங்களுக்கு வரக்கூடிய தீமைகளையும் சரி செய்ய சனீஸ்வரரை வழிபடுவது நன்மையை உண்டாக்கும். அடுத்ததா திருவாதிரை நட்சத்திரம். நினைத்ததை சாதித்து வரக்கூடிய உங்களுக்கு இந்த மாதம் யோகமாகவே இருக்கு. மாதம் முழுவதும் சூரிய பகவான் 6ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறாரு. இதனால நினைத்த வேலையும் செல்வாக்கும் நினைத்தபடி நடக்கும். எதிரிகளால் ஏற்பட்டு வந்த நெருக்கடி விலகும். வியாபாரத்தில் இருந்த தடைகளும் நீண்ட நாளாக இழுபறியாக இருந்த வேலையும் செய்து முடிப்பீங்க. பலருக்கு உதவி செய்யக்கூடிய காலமாக இந்த ஒரு காலம் இருக்குங்க. சில சில பிரச்சனைகளில் இருந்து நீங்கள் தவிர்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா துர்க்கை அம்மனை வழிபடுவது நல்லது. அடுத்ததாக புனர்பூசம் 1ஆம் 2ஆம் 3ஆம் பாதத்தில் இருக்கக்கூடியவங்க. பிறருடைய மனநிலையை உணர்ந்து செயல்படக்கூடிய உங்களுக்கும் இந்த மாதம் முன்னேற்றமே ஏற்படுது. குரு பகவான் வக்ரமாக இருக்கிறதால வீண் செலவுகளை நீங்கள் கட்டுப்படுத்தலாம். அலைச்சல் குறையக்கூடிய காலமாக இது இருக்கும். செலவு கட்டுப்பாட்டுக்குள்ளே வரும். மாதம் முழுவதும் சூரிய பகவான் உங்களுக்கு முன்னேற்றகரமான பலன்களையே தருவார். எல்லா வகையான எதிர்பார்ப்புகளும் வேலைகளும் நிறைவேறும். திறமை வெளிப்பட்டு வருமானம் அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் இத்தனை நாளாக கிடப்பில் கடந்த வழக்குகள் கூட உங்களுக்கு சாதகமாக வரும். அரசு ஊழியர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றமும் இல்லை பதவி உயர்வோ கிடைக்க வாய்ப்பு இருக்குது. சிறு வியாபாரிகள், உழைப்பாளர்கள் வாழ்வில் முன்னேற்றம் ஏற்படுது. மேலும் நீங்கள் இந்த ஒரு காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய தடங்கல்களையும் தாமதங்களையும் தவிர்க்க நரசிம்மரை வழிபடுவது ரொம்பவே நல்லது. இதனால் உங்களுடைய வாழ்க்கை மட்டும் இல்லாமல் உங்களை சுற்றி இருக்க உங்களுடைய வாழ்க்கையும் நிச்சயமாக முன்னேறும். இந்த மாதிரி மிதுன ராசிக்கான பலன்கள் ரொம்பவே அற்புதமாக இருக்குன்னு சொல்லலாங்க. என்னதான் அற்புதமாக இருந்தாலும் நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கிறது மூலியமாக ஏற்படக்கூடிய சில தடங்கல்களை நாம் சரி செய்யலாம்.
இந்த வீடியோ மூலியமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் எப்படி அமைய போகுது அப்படிங்கிற விஷயத்த தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு நிச்சயமாக பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். இது மாதிரி பல பயனுள்ள வீடியோக்களை பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. நன்றி.